குருப்யோ நமஹ, நமோ நமஹ. ஆனந்தமாக வாழ்க ஐந்து வழிகள். ஆனந்தமாக வாழ்க ஐந்து வழிகள். யோக வாசிஷ்டத்திலேருந்து. யோக வாசிஷ்டம் வந்து ஒரு பெரிய புக்கு. கண்டிப்பாக எல்லாரும் லைஃப் டயத்தில் ஒரு தரம் படிக்கணும். அதோட ஸ்மாலர் வெர்ஷன் கிடைக்கிறது, அது கண்டிப்பாக படிக்கணும். ராமருக்கும் வசிஷ்டருக்கும் நடக்கிறத டயலாக். ராமர் வந்து ரொம்ப விரக்தி ஆகும்போது அவரை வந்து வசிஷ்டர் என்னெல்லாம் சொல்லி அவரை அந்த விரக்தியிலேருந்து கொண்டு வராருங்கிறது அதான் இதோட சாராம்சம். இதில் உள்ள ஃபுல் புக்கை படிக்கிறதுக்கு ரொம்ப டயர்டு இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, நம்மளுடைய ஆடியன்ஸுக்கு, ஸ்பெக்டேட்டர்ஸுக்கெல்லாம் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட், இந்த எசன்ஸ் சாராம்சத்தை எடுத்து கொடுக்குறேன். இது இந்த போஸ்டிங்லேருந்து இன்னும் எப்போல்லாம் முடியுமோ யோகா வாசிஷ்டத்தில் இன்னும் நிறைய போஸ்டிங் போடுறேன். நிறைய பேருக்கு அனுப்பி கொடுங்கோ. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கோ. இது நீங்களே கேட்டாலும் உங்களுக்கே பிடிக்கும். ஐந்து வழிகள் ஆனந்தமாக வாழ்க. மனம்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறார். யார்? வசிஷ்டர். யார்கிட்ட? ராமர்கிட்ட. ஸோ அந்த அஞ்சு வழிகளை சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாளைக்கு மூணு வேளை, எப்போ வேணா, காலையில், மத்தியானம், சாயங்காலம், எப்போ வேணா மூணு வேளை கொஞ்சம் டைம் எடுத்துட்டு எண்ணத்தை பாருங்க அப்படிங்கிறார். எண்ணத்தை அப்படியே பாருங்கள். என்னெல்லாம் எண்ணம் வருதோ அதெல்லாம் பாருங்க. அதை எண்ணத்தை வந்து நல்லது கெட்டதுன்னு லேபிள் கொடுக்காதுங்க. ஜஸ்ட் எண்ணத்தை பாருங்க. அப்போ எண்ணத்தை பார்க்கும்போது எண்ணம் வேற, பார்ப்பவன் வேறன்னு டிஃப்ரென்ஸ் ஆயிடுறதுல்ல. நம்ம எண்ணத்தோடையே ஐடென்டிஃபை பண்ணுறோம். நான் கோவக்காரன், நான் தகுதியற்றவன் அப்படிலாங்கிறது ஒரு எண்ணம் தான். ஆனால் நம்ம அதே ஆயிடுறோம். ஆனால் அந்த அந்த எண்ணத்தை, கோவம் எண்ணத்தை பார்க்கும்போது நான் வேற, அந்த கோவம் எண்ணம் வேற என்ன வந்துடுது இல்லை. அப்போது அந்த எண்ணத்தை பார்க்கும்போது அந்த எண்ணத்தோடு தாக்கம் குறைந்து விடுகிறது. அப்போது சந்தோஷமாக இருக்க முடிகிறது, ஆனந்தமாக இருக்க முடிகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுடுது. ரெண்டாவது வந்து பாவ பரிவர்த்தனம்ங்கிறாங்க. பாவ பரிவர்த்தனம்னா என்ன? ஒரு கோபமாக இருப்போம், பயந்துன்னு இருக்கும், அல்ல வேறு ஏதாவது சஞ்சலமாக இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னாக்கா மனசுகிட்ட பேசுங்கிறார். மனசுகிட்ட பேசி என்ன சொல்லணும்னாக்கா, இந்த எண்ணங்கள்லாம் எனக்கு வரதில்ல, இதுலேருந்து நான் என்ன கற்றுக்க முடியும்னு பாரு. நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தில் பார்க்குறீங்க, அங்கே போகும்போது பயமாக இருக்குன்னா உடனே அது தற்காத்து கொள்ளத்தான் வந்திருக்கு, அதுலேருந்து நான் என்ன கற்றுக்க முடியும்? ஸோ வேறு ரோடு வழியாக போக முடியுமா? பைக்கில் போகும்போது பயம் வந்ததுன்னா பைக்கில் கொஞ்சம் ஸ்பீடு குறைக்க முடியுமா? நல்ல ரோடு வழியாக போக முடியுமா? ஸோ எல்லா உணர்ச்சிகளையும் எல்லா எண்ணங்களையும் அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பண்ணணும். டக்குன்னு வரும்போது அதுக்கு அவேர்னஸ் இருக்கணும். அப்படி தான் சொல்கிறார் அவர். ஏன்னாக்க நம்ம மனசு தான் ஒரு விஷயத்துக்கு அர்த்தத்தை கொடுக்கறது. ஒரு குழந்தை, ஒரு பிச்சைக்காரியோட குழந்தை, அதுக்கு அவ அம்மா சட்டை கிட்ட எல்லாம் கிழிஞ்சு போட்டிருந்தா கூட அவ அம்மா தான் எல்லாம். கரெக்டாக? ஸோ நம்ம மனசு தான் மீனிங் கொடுக்கறது. மற்றவங்க வந்து அவங்கள அந்த பொண்ணு அந்த லேடியை வந்து துச்சமாக பார்க்கலாம். அப்போ நம்ம மனசு தான் ஒரு விஷயத்துக்கு மீனிங் கொடுக்கறது. ஒரு விஷயம் நல்லது, ஒரு ஆள் நல்லவன், ஒரு ஆள் கெட்டவன், ஒரு ஆள் யூஸ்ஃபுல்லு, ஒரு ஆள் யூஸ்ஃபுல், அதெல்லாம் யாருக்கு பண்ணுறது? மனது தான் கொடுக்கறது. அப்போது மனசு வந்து மீனிங்கை மாற்றி எடுத்துனாக்க எக்ஸ்பீரியன்ஸே மாறிடும். அப்போ கஷ்டமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது அதை பார்க்கக்கூடிய விதத்தை மாற்றிட்டோம்னா, அதோட மீனிங்கை மாற்றிட்டோம்னா, அது கற்று அதுலேருந்து என்ன கற்றுக்கலாம் பார்த்தோம்னா அந்த அந்த உணர்ச்சிகள்லேருந்து அந்த டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் வரலாங்கிறார். மூணாவது வந்து மௌனமாக இரு. ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம். அப்போ அந்த பத்து நிமிஷம் என்ன செய்யணும்னா எண்ணங்கள்லாம் வந்துட்டு போகும். எப்படி ஒரு ஆகாயத்தில் மேகங்கள்லாம் வந்துட்டு போகிறதோ, எப்படி ஒரு கடலில் அலைகள் வந்துட்டு போகிறதோ, எப்படி ஒரு சினிமா தேட்டரில் வந்து பிக்சர்கள் வந்துட்டு போகிறதோ, அப்போ சினிமா தேட்டரில் வந்து பிக்சர் வருதோ, ஆகாயத்தில் மேகம் வருதோ, அந்த ஆகாயத்துக்கோ அந்த ஸ்க்ரீனுக்கோ ஏதாவது பாதிப்பு இருக்கா? இல்லை இல்லை. அதை மாதிரி பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்துட்டு அப்படியே எண்ணங்கள் எல்லாம் பார்த்துட்டு போகும். இது அல்லது அந்த அப்படி பண்ண முடியலனாக்க பத்து நிமிஷம் உட்காந்து மூச்சை கவனி, கண்ணை மூடிண்டு மூச்சை மாற்ற வேண்டாம். எப்படி வர்றது, இன்ஹேல் எப்படி இருக்குது, எஸ்கலேஷன் எப்படி இருக்குது, கவனி அப்படிங்கிறார். பத்து நிமிஷம் எல்லாமே மனதுக்கு தான் எல்லாமே. மூணாவது. நாலாவது வந்து எல்லாமே கற்பனை, எல்லாமே ட்ரீம் தான். ஒரு ட்ரீம் நினச்சி பாருங்க. இப்போது நீங்கள் ட்ரீம் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு ட்ரீம் தெரிஞ்சுட்டு பார்த்தா எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். சிங்கம் வந்து வாங்க உங்களை விரட்டினாலும், புலி வந்து விரட்டினாலும், நீங்கள் கஷ்டமான நிலைமை இருந்தாலும், ஆக்சிடென்ட் ஆனாலும், அந்த ட்ரீமில் உங்களுக்கு ட்ரீம் தெரிஞ்சால் என்ஜாய் பண்ணுவீங்கள்ல. ஐயோ இந்த மனசு என்னெல்லாம் படைக்குது, பெரிய மலையை காட்டுறது, பெரிய அருவியை காட்டுது, நதியை காட்டுது. ஸோ இந்த படைப்பை மனத்தோட படைப்பாற்றலை நினைத்து சந்தோஷத்தானே படுவீங்க. அதை மாதிரி இந்த உலகத்தில் எது நடந்தாலும் ட்ரீம் தான், எல்லாமே ஒரு அப்பியரன்ஸ் தான் அப்படின்னு நினச்சி பாருங்க. அதோட தாக்கத்தை குறைக்கும். அதே மாதிரி ஒரு வெற்றி கிற்றி வந்தாலும் அது தலைக்கு ஏறாது. கடைசியில் சொல்கிறார் அஞ்சாவது, அஞ்சு வழிகளில் ஆனந்தமாக இருக்கிறதுக்கு அஞ்சாவது வழிகள் வந்து உன்னோட சொரூபம் என்ன புரிஞ்சுக்கோ. மனம் வந்து ஒரு கண்ணாடி தான், ஓகே, அதில் பிரதிபலிக்கிறது தான் அந்த உலகம். ஸோ நம்ம மனமும் கிடையாது, கண்ணாடியும் கிடையாது, அதில் இருக்கிற பார்க்கக்கூடிய முகமும் பிரதிபலிப்பும் கிடையாது. நம்ம அந்த பார்க்குற முகம், அதை மாதிரி நான் ஆத்மா, நான் மனசும் கிடையாது, உலகமும் கிடையாது, நான் ஜகத்தும் கிடையாது, நான் வந்து மனமும் கிடையாது, நான் வந்து கான்ஷியஸ்னஸ். இதை தெரிஞ்சுட்டே இரு. இதுக்கு நல்ல ஒரு ஆசிரியர்கிட்ட போய் கற்றுக்கோ, திரும்ப திரும்ப கேட்டுட்டு புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறார். ஸோ இந்த அஞ்சு வழிகளை யோகா, நம்ம யோகா வாசிஷ்டத்தில் வந்து ஒரு பொக்கிஷமாக எடுத்துக்கலாம். இது நல்லா பொறுக்கி எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன், இதை புரிஞ்சுங்க. இந்த அஞ்சையும் திரும்ப திரும்ப கேளுங்க. டெய்லி ஒரு தரம் கண்டிப்பாக கேட்கணும். கேட்கும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த நாள் நல்லபடியாக போகும். இதை வந்து நாலு பேருக்கு அனுப்பி கொடுங்க. உங்களுக்கு அந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். குருப்யோ நமஹ, நமோ நமஹ.